KarthigaiDeepam ஏன் கொண்டாடுறாங்க தெரியுமா? ஒரு நாள் பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் இடையே யார் பெரியவங்கன்னு ஒரு வாதம் வந்துச்சு. இருவருக்கும் நான் தான் பெரியவன், நான் தான் முதல்வன் அப்படின்னு ஒரு குழப்பம். அதை பார்த்த சிவபெருமான் அவர்களுக்கு உண்மையை புரிய வைக்கணும்னு நினைச்சாரு. அப்போ அவர் ஒரு மிகப்பெரிய அக்னி ஜோதியாகி மலை உயரத்துக்கு மேல எழுந்தாரு. அந்த ஜோதிக்கு தொடக்கமும் இல்ல, முடிவும் இல்ல. அதை பார்த்த உடனே பிரம்மாவும் விஷ்ணுவும் அதிசயமா பார்த்தாங்க. விஷ்ணு கீழே போய் அந்த ஜோதியோட அடியை தேடினாரு. எவ்வளவு தூரம் போனாருன்னு தெரியல. ஆனா எங்கேயும் இங்கதான் ஆரம்பம்னு அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. பிரம்மா மேல போய் பறந்து அந்த ஜோதியோட முடிவை தேடினாரு. ஆனா மேல போக போக போயிட்டே தான் இருந்தாரே தவிர முடிவு அவருக்கு கிடைக்கல. இருவரும் சோர்ந்து திரும்பி வந்து உணர்ந்த ஒரே விஷயம், அது அக்னி ரூபம், சாதாரணம் கிடையாது. அது பெரியவன், பரமன், உலகத்துக்கு ஒளி தருபவன் சிவபெருமான் தான். அந்த சிவனின் ஜோதி வெளிப்பட்ட தினம்தான் கார்த்திகை தீபம். அதனாலதான் இன்று நம்ம வீட்டுல ஒரு சிறிய தீபம் ஏத்துறோம். நம்ம வாழ்க்கைக்கும் ஒளி காட்டும் ஒரு ஜோதி அது. அறிவுக்கு ஒளி, மனசுக்கு அமைதி, குடும்பத்துக்கு நன்மை தரும் ஒரு ஆசீர்வாதம். அந்த சிவனின் ஜோதி நம்ம வாழ்க்கையிலும் இருளை அகற்றி ஒளியை கொண்டு வரட்டும். OmNamahShivaya. எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.